أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر أخا عاد إذ أنذر قومه بالأحقاف وقد خلت النذر. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தன்னுடைய தந்தையிடமிருந்தே ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஒரு அழகான ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சபையை கடந்து சென்றார். அப்போது அந்த நேரத்தில் அவரை விட்டதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இவர் அறியாமை காலத்தினுடைய மக்களால் மக்களில் ஒருவராய் இருக்க வேண்டும், அல்லது இவர் குறி சொல்பவராக இருக்க வேண்டும் என்று சந்தேகித்தார்கள். பின்பு அவரை போய் நீங்கள் அழைத்து வாருங்கள் என்று கூறினார்கள். அதே போன்று அவரை சென்று நாங்கள் அழைத்து வந்தோம். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் அறியாமை காலத்தில் இருப்பவரா என்று கேட்டதும் அவர் கூறினார், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு தரக்கூடிய மிகப்பெரிய வரவேற்பை நான் இப்போதுதான் பார்க்கிறேன் என்று கூறினார். அதாவது இப்படி கேவலப்படுத்தி கேட்கக்கூடிய இந்த கேள்வியை சலிப்படைந்தவராக வெறுப்படைந்தவராக அவர் இப்படி சொல்றார். அறியாமை காலத்தில் நான் என்னவாவோ ஏதாவோ இருந்துட்டு போயிருக்கிறேன், ஆனா இப்போ நான் ஒரு முஸ்லிமா மாறி இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய மனிதனாக நான் இருக்கிறேன். இதை பற்றி நீங்கள் பேசாமல் என்னுடைய கடந்த காலத்தை நீங்கள் எடுக்கிறீர்களே என்ற வெறுப்பில் அவர் பதில் கூறுகிறார். அப்ப இந்த கேள்விக்கு பின்னால் அவர்களுடைய ஒரு தேடல் இருக்கிறது, ஒரு கல்வியினுடைய தேடல் இருக்கிறது. எனவேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை அழைத்தபடி கேட்கிறார்கள். பின்பு அவர் சொன்னார், அறியாமை காலத்தில் நான் குறி சொல்பவராக இருந்தேன். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அப்படி என்றால் உங்களிடத்தில் பெண்ஜின் வந்து சொல்லும் போது சொல்லக்கூடிய செய்திகளிலேயே நீங்கள் பயந்த தருணம் எது என்று கேட்டார்கள். அப்போது அவர் சொன்னார், ஆம், ஒரு முறை ஒரு அசிரீரி பயங்கர சப்தத்தோடு என்னிடத்தில் வந்து வானுலகம் தடுக்கப்பட்டு விட்டது எங்களுக்கு, நான் மட்டுமல்ல எங்களோடு இருக்கக்கூடிய பல ஜின்கள் நிராசையடைந்து இருக்கின்றோம் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று இந்த விஷயத்தை பயங்கரமான சப்தத்தோடு என்னோடு கத்தியது. அப்போது நான் பயந்து போனேன், மிரண்டு போனேன், அரண்டு போனேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அவர் கூறினார். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இவர் சொல்வது உண்மைதான். நானும் ஒரு நாள் காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிலை தெய்வங்களுக்கு பக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்தேன் இரவு நேரத்தில். அப்போது ஒருவர் ஒரு நாள் ஒரு காளை கன்றை கொண்டு வந்து அந்த சிலை தெய்வத்திற்கு அறுத்து பலியிட்டார். இந்த நேரத்தில் திடீரென்று ஒரு பயங்கரமான ஒரு அசிரீர சப்தம் பகைத்து கொண்டவர்களே, வானுலகம் எங்களுக்கு தடுக்கப்பட்டு விட்டது, உங்களுக்கு மத்தியில் பேச்சாற்றல் நிறைந்த ஒருவர் வணக்கத்திற்குரிய வணக்கத்திற்குரியவன் ஒரே ஒருவன் அல்லாஹ் தான் என்று சொல்லுவதற்காக இருக்கிறார் என்ற இந்த சப்தம் எங்களுக்கு கேட்டது. நான் மிரண்டு போய் அரண்டு போனேன் இந்த சப்தத்தில். பின்பு அவரை பார்த்தேன், அவரும் என்னை போன்றே பார்த்தார். சிறிது நேரம் மீண்டும் நான் படுத்தேன். மீண்டும் இதே போன்று ஒரு சத்தம், பகைத்து கொண்டவரே, வானுலகம் எங்களுக்கு தடுக்கப்பட்டு விட்டது, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த சொல்லை பேச்சாற்றல் நிறைந்த ஒருவர் உங்களுக்கு மத்தியில் சொல்ல இருக்கிறார் என்று மீண்டும் இதே சப்தம் படு பயங்கரமாக எங்களுக்கு மத்தியில் கேட்டது. உடனே நான் அங்கிருந்து எழுந்து சென்று விட்டேன். பின்பு சிறிது காலம்தான் கழிந்தது. அதற்குள் மக்கமா நகரத்தில் முஹம்மத் என்ற ஒருவர் தோன்றிவிட்டார். அவர் தன்னை நபி என்று வாதிடுகிறார். அவர் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்கிறார் என்ற இந்த செய்தி எனக்கு கிடைத்ததும் நான் அதையும் இதையும் நான் அதை அங்கு கம்பேர் செஞ்சுக்கிட்டேன். அதை உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இப்ப இதைத்தான் அந்த பெண்ஜின் சொல்லி இருக்கின்றது என்ற செய்தியை நான் புரிந்து கொண்டேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாவது இலக்கத்தில், அதே போன்று தலாயிலுன் நுபுவாவிலும் இந்த செய்தியை நீங்கள் காணலாம். அதே போன்று ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியில் ஒரு நாள் சூரத்துர் ரஹ்மானை ஓதி காட்டினார்கள். நாங்கள் மௌனமாக அந்த சூறாவை செவிமடுத்துக் கொண்டிருந்தோம். பின்பு சூறாவை முடித்துவிட்டு, என்ன நீங்கள், நான் இந்த சூறாவை ஓதுகின்றேன், எந்த மறுமொழியும் சொல்லாமல் நீங்கள் கேட்கிறீர்களே, ஆனால் இதே சூறாவை உங்களுடைய சகோதரர்களான ஜின்களிடத்தில் நான் ஓதி காட்டிய போது ஃபபி ஐயி ஆலா இரப்பிக்குமா துகத்திபான் என்று வரக்கூடிய ஒவ்வொரு சமயத்திலும், யா அல்லாஹ், எங்கள் ரப்பே, நீ எங்கள் மீது செய்திருக்கக்கூடிய அருட்கொடைகளில் எதையும் நாங்கள் மறுக்க மாட்டோம், எதையும் நாங்கள் மறுக்க மாட்டோம் என்று ஒவ்வொரு முறையும் ஃபபி ஐயி ஆலா இரப்பிக்குமா துகத்திபான் வரும்போது அவைகள் எனக்கு மறுமொழி கூறின. ஆனால் நீங்கள் மறுமொழி இல்லாமல் இருக்கிறீர்களே என்று எங்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்று ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி இருநூத்தி பதிமூன்றாவது இலக்கத்திலும் தலாயிலுன் நுபுவாவிலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். குர்ஆன் மிக தெளிவாக, மிக சுருக்கமாக, வட்டுருக்கமாக நோக்கம் என்னவோ, பாயிண்ட் என்னவோ அதை மிக தெளிவாக பேசுகின்றது. ஜின்கள் குர்ஆனை செவிமடுத்தது. ஜின்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டது. ஜின்கள் குர்ஆனை செவிமடுத்து இதை கொண்டு அவர்களுடைய மக்களிடத்தில் நீங்கள் ஏற்றாக வேண்டும் என்பதை எச்சரிக்கை செய்தது. அதே நேரத்தில் குர்ஆனை செவிமடுக்கும் போது காலு அன்சிது, மௌனமாக இருங்கள், குர்ஆனை கேளுங்கள் என்ற ஜின்களுடைய ஒழுக்கம் வரைக்கும் அல்லாஹு தாலா வெளிப்படுத்தி விட்டான். இப்ப இந்த ஜின்களுடைய குர்ஆன், நபி, ஜின்கள் இந்த விஷயத்தை சம்பந்தப்படுத்தி பேசுங்கள். இதை நீங்கள் செவிமடுத்து பாருங்கள். குர்ஆனோடு நாம் எந்த அளவு தொடர்பில் இருக்கிறோம், ஜின்கள் குர்ஆனை எந்த அளவு தொடர்பில் இருக்கிறது. குர்ஆனை நூறு முறை ஆயிரம் முறை ஓதியும் குர்ஆனோடு நம்முடைய உள்ளம் ஒட்டுவதில்லை. முதல் தடவை குர்ஆனை ஜின்கள் கேட்டது ஒரு செகண்ட்ல அவர்களுடைய உள்ளத்தை போய் தைத்தது. எவ்வளவு அழகான ஒரு விஷயம், செய்தி அல்லாஹ் சொல்றான் பாருங்க. பல முறை குர்ஆனை கேட்டும் அந்த செய்தியை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு வாழ்வியல் நமக்கு வரவில்லை. ஒரே ஒரு முறை கேட்டதும் தங்களுடைய சமூக மக்களிடத்தில் சென்று அல்லாஹ் ஒருவன் தான், அவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிதான், இது குர்ஆன் தான், நாம் இனி நம்முடைய வாழ்க்கையை இந்த முறையில் தான் வாழ வேண்டும் என்று மிக தெளிவாக தங்களுடைய வாழ்வியல் நெறிமுறையை அமைத்துக் கொண்டதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுவதின் மூலம் நமக்கு ஆகச் சிறந்த படிப்பினை இந்த இடத்தில் இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹினுடைய படைப்புகள் கோடான கோடி இருந்த போதிலும் அதில் மிக பிரதானமாக குர்ஆனும் ஹதீஸும் பேசக்கூடிய மூன்று படைப்புகள் தான் வானவர்கள், ஜின்கள், மனிதர்கள். இதை சுருக்கமாக நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அல்லாஹு தாலா முதலாவதாக வானவர்களை படைத்தான், பின்பு ஜின்களை படைத்தான், பின்பு மனிதர்களை படைத்திருக்கிறான். ஒவ்வொரு நபர்களையும் படைப்பதற்காக அவன் ஒவ்வொரு விஷயங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். வானவர்களை ஒளியாலும், ஜின்களை நெருப்பாலும், மனிதர்களை களிமண்ணாலும் படைத்திருக்கிறான் என்பதை குர்ஆன் ஆங்காங்கே ஹதீஸிலும் மிக தெளிவாக பேசுகின்றது. வானவர்களை பொறுத்த மட்டிலும் அவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டிருப்பதின் காரணமாக அவர்களுடைய குணங்களும் குணாதிசயங்களும் ஒளி போன்றே இருக்கும். இருள் சார்ந்த எந்த பலவீனங்களும் வானவர்களுக்கு கிடையாது. மனைவி மக்களுடைய தேவை கிடையாது, உணவு கிடையாது, தூக்கம் உறக்கம் அசதி என்பது கிடையாது. அனைத்துமே அவர்கள் பிரைட்டாக, வெளிச்சமாக, முகப்பொலிவோடு, தெளிவோடு, டயர்ட்னஸ், அசதி எந்த நேரத்திலும் அவர்களுக்கு ஏற்படுவது கிடையாது. அல்லாஹு தாலா அவர்களை அப்படியே படைத்திருக்கின்றான். அல்லாஹினுடைய கட்டளைக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹுக்கு மாறு செய்வதென்றால் என்னவென்று அவர்களுக்கு தெரியாது. குர்ஆன் அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுகின்றான். அவர்கள் அல்லாஹிற்கு மாறு செய்ய மாட்டார்கள், ஏவப்பட்டதை அவர்கள் செய்வார்கள். வயஃஅலூன மா யுமரூன், அல்லாஹ் எதை கட்டளையிடுகின்றானோ அதை அப்படியே அல்லாஹ் அவர்கள் செய்வார்கள், அல்லாஹிற்கு கீழ்ப்படிவார்கள்.
இப்ப இந்த இடத்தில் ஆழமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம், மனிதர்களுக்கு எப்படி உயிர் வாழ்வதற்கு காற்று சுவாசம் அவசியமாக இருக்கிறதோ, மீன்களுக்கு எப்படி நீர் அவசியமாக இருக்கிறதோ, வானவர்களுடைய உயிர் மூச்சாக இருப்பது அல்லாஹ்வை துதிப்பது, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது. வானவர்கள் எந்நேரமும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்தவர்களாகவே இருப்பார்கள். அரிசை சுமந்து கொண்டே இருப்பார்கள், ருக்குவிலேயே இருப்பார்கள், சுஜூதிலேயே இருப்பார்கள், நிலையிலேயே இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஏவப்பட்ட வேலையை செய்து கொண்டே இருப்பார்கள். எந்நேரமும் தஸ்பீஹின் மூலம் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில் இருப்பதுதான் வானவர்களுடைய முழு நேர வேலையாகவே அல்லாஹு தஆலா அவர்களை படைத்திருக்கின்றார். இதற்கு நேர் மாற்றமாக ஜின்களை அல்லாஹு தஆலா நெருப்பினால் படைத்திருக்கின்றான் என்பதினால் நெருப்பு எப்படி அடுத்தவர்களை கரிப்பதும் அடுத்தவர்களை அழிப்பதும் ஒரு பெருமை நிறைந்த பஞ்சபூதங்களில் ஒன்றாக நாம் பார்க்கிறோமோ, இதை அளவுக்கு அதிகமாக ஜின்களிடத்தில் நம்மால் பார்க்க முடிகின்றது. அவர்கள் அதற்கான பலம் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் அது போன்றுதான் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்வதும், அடுத்தவர்களுக்கு இடையூறு கொடுப்பதும், அடுத்தவர்களுடைய விஷயங்களை அபகரிப்பதும், இது போன்ற தீங்கான காரியங்கள் பரவாரியாக ஃபித்னா ஃபசாது செய்வதில் மனிதர்களை காட்டிலும் முன்னோடிகளாக ஜின்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. பின்பு மூன்றாவது, இவை இரண்டிற்கும் இடையில் அல்லாஹு தஆலா மனிதர்களை மிக அற்புதமான ஒரு படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். ஒரு மனிதர் நினைத்தால் வானவரை போன்றும் ஆக முடியும், ஒரு மனிதர் நினைத்தால் ஜின்னை போன்றும் ஆக முடியும். ஒரு மனிதர் அல்லாஹிற்கு மிகவும் இணங்கி செல்வதினால் ஒரு வானவர் எப்படி அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில் வாழ்கிறாரோ, இதே நிலையில் ஒரு மனிதர் முழு மூச்சாக அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில் ஒரு அடிமையாகவும் இருக்க முடியும். இந்த பக்கம் ஜின்கள் எப்படி அல்லாஹிற்கு முற்றிலும் மாறுபட்ட நிலையில் பெருவாரியான ஜின்கள் இருக்கிறார்களோ, இல்லா மாஷா அல்லாஹ் ஜின்களில் நல்லவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுகிறார்கள், கீழ்ப்படுகிறார்கள், மிக தெளிவான வேத அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள், குர்ஆனை ஓதுகிறார்கள், மிக அழகான முறையில் இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை நம்மை சொர்க்கத்தில் சந்திப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த இடத்தில் ஜின்களில் அதிகமான மக்கள் பெருவாரியாக எப்படி குழப்பம் செய்கிறார்களோ, இப்படி ஒரு குழப்பவாதியாகவும் மனிதன் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வானவர்கள் எப்படி அல்லாஹுக்கு முழு மூச்சாக கட்டுப்படுகிறார்களோ, இப்படி கட்டுப்படுவதற்கும் மனிதர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹு தாலா மனிதர்களை மிக அழகான ஒரு வடிவத்தில் படைத்து மனிதத்தினுடைய மனதையும் இது போன்ற ஒரு தோரணையில் தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஜின்களுக்கென்று உணவுகள் இருக்கிறது, ஜின்களுக்கென்று பலம் பலவீனம் இருக்கிறது, ஜின்களில் ஆண்கள் பெண்கள் இருக்கிறார்கள், ஜின்களில் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், நாளை மறுமை அவர்களுக்கு இருக்கிறது, ஜின்களுக்கு விசாரணை இருக்கிறது, அவர்களுக்கும் சொர்க்கமும் நரகமும் இருக்கிறது. இதற்கு மிகச் சான்றுதான் சூரத்துர் ரஹ்மான். இந்த சூரத்துர் ரஹ்மானில் அல்லாஹு தஆலா ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான் என்று நீங்கள் இரு சாராரும் மனிதர்களையும் ஜின்களையும் ஒன்றாக இணைத்தே சேர்த்தே பேசுகின்றான். அதே நேரத்தில் இந்த சூரா மற்றொன்றுக்கும் மிக தெளிவான ஆதாரமாக நம்மால் பார்க்க முடிகின்றது. ஜின்களில் நபிமார்கள் கிடையாது. மனிதர் குலத்தில் யார் நபிமார்களாக வருகிறார்களோ, ரசூல்மார்களாக வருகிறார்களோ, இவர்கள்தான் ஜின்களுக்கும் நபியாக இருப்பார்கள், ஜின்களுக்கும் ரசூல்மார்களாக இருப்பார்கள். அப்படித்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த ஜின்கள் இதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஜின்கள் சந்தித்திருக்கிறார்கள், வேதத்தை கற்றிருக்கிறார்கள், சந்தேகங்களை கேட்டு அறிந்திருக்கிறார்கள், இப்படி இருந்திருக்கிறார்கள் என்பதை குர்ஆன் ஹதீஸின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த இடத்தில் சுருக்கமாக நாம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், அல்லாஹு தாலாவினுடைய படைப்பில், அல்லாஹு தாலாவினுடைய சிஃபாத்தில், தன்மைகளில் மிக ஆழமான ஒரு தன்மைதான் ஹாலிக் என்று சொல்லக்கூடிய படைப்பாளன். இந்த படைப்பாளன் என்ற இந்த தன்மையை வைத்துதான் அல்லாஹு தாலா குர்ஆனுடைய முதல் வசனத்தை இறக்குகின்றான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் என்ற இந்த அல்லாஹினுடைய பிரத்யேகமான படைப்பாளன் என்ற இந்த தன்மையை கொண்டே அல்லாஹ் பேசுகின்றான். ஆனால் மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய கவலையான விஷயம் என்னவென்றால், படைப்பாளனை பற்றி யோசிக்க சொன்னால் படைப்புகளை பற்றி யோசிக்க ஆரம்பித்து விடுகின்றார்கள். இங்கு குர்ஆன் மிக தெளிவா பேசுது, படைப்புகளை பாருங்க, சிந்திங்க, படைப்பாளரின் பக்கம் திரும்புங்க. இப்போ ஜின்களை பற்றி பேச ஆரம்பித்தால் ஜின்கள் படைப்பு, படைப்பாளன் கிடையாது. வானவர்கள் படைப்பு, படைப்பாளர்கள் கிடையாது. வானவர்களையும் ஜின்களையும் நீங்கள் யோசிக்க ஆரம்பித்தால் அங்கேயே நிற்க சொல்லல இஸ்லாம். ஜின்கள் எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி தூங்குறாங்க, ஜின்கள் என்ற ஒரு படைப்பு இருக்கு. ஜின்களை அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறான் என்று படைப்பாளரின் பக்கம் சென்று விடுங்கள். உங்களுடைய சிந்தனை ஜின்களிலேயே நின்று விட்டால் அது தப்பு. ஜின்களுக்கு சென்று அல்லாஹ் கிட்ட போயிடணும் சிந்தனை, வானவர்களுக்கு சென்று அல்லாஹ் கிட்ட போயிடணும். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த படைப்புகளை நீங்கள் பார்த்தாலும் உங்களுடைய சிந்தனை படைப்பாளரின் பக்கம் சென்று விட வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா மிக அழகாக குரானில் நமக்கு மிகவும் தெளிவாக புரிய வைக்கின்றான். எனவே ஜின்கள் என்ற படைப்பு இருக்கிறது என்று நமக்கு அல்லாஹு தாலா சொல்வதும் கூட எப்படிப்பட்ட படைப்புகளை எல்லாம் நான் படைத்திருக்கிறேன் என்பதை பாருங்கள். ஜின்னை பத்தி நம்ம கிட்ட அல்லாஹ் தாலா சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? தேவையில்லையே. அவன் எதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றானோ நாடுகின்றானோ அதை சொல்லுகின்றான். எதை இன்னும் சொல்லாமல் நமக்கு மறைத்து வைத்திருக்கின்றானோ அதை பற்றிய எந்த அறிவும் நம்மிடத்தில் இல்லை. இப்போ அவன் சொல்லாததினால் படைப்பு முடிந்து விட்டது என்றும் நமக்கு தெரியாது. அல்லாஹ் தாலா பல இடங்களில் பேசுகின்றான். ஒமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு, அவனுடைய படைகளை பற்றிய அறிவு அவனை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அல்லாஹு தாலா இந்த மூன்று படைப்புகளைத்தான் வைத்திருக்கிறான் என்று பொருளும் கொள்ள முடியாது. நான்காவது, ஐந்தாவது, பத்தாவது கோடிக்கணக்கான படைப்புகளை அல்லாஹு தாலா வைத்திருப்பான். எது எப்படி இருக்கிறார்கள், எப்படி அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான் நம்ம கிட்ட அவன் சொல்லல. சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் அல்லாஹுக்கு கிடையாது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இந்த நான்கு வசனங்களும் மிக தெளிவாக நமக்கு புரிய வைக்கின்றது. அல்லாஹ் நம்முடைய கண்களுக்கு அப்பால் மறைத்து வைத்திருக்கக்கூடிய பலதரப்பட்ட படைப்புகள் இருக்கிறது. இந்த படைப்புகளை நாம் யோசித்து அல்லாஹின் பக்கம் திரும்ப வேண்டும், படைப்பாளனை நாம் யோசிக்க வேண்டும் என்ற மிக அழகான ஒரு செய்தியை இந்த நான்கு வசனங்களும் நமக்கு புரிய வைத்திருக்கின்றது. இதை தொடர்ந்து சூரத்துல் அஹ்காஃபினுடைய முப்பத்தி மூன்றாவது வசனம் முதல் அல்லாஹ் தஆலா என்ன பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.